அதை ஒட்டுனதுக்கு நம்ம அமைப்பினுடைய பெண்களை எல்லாம் துன்ப பண்ணு, கைது பண்றது. என்ன நினைச்சிட்டு இருக்க? நான் ஒன்னு சொல்றேன் மிஸ்டர் ஸ்டாலின், 9 months 2026 மே மாசத்துக்கு அப்புறம் திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சி இருக்காது. அதுக்கப்புறம் ஒரு வருஷத்துல திமுகவே இருக்காது, திமுகவே இருக்காது. ஏனென்றால் தீய சக்திகள் நசுக்கப்பட வேண்டும் என்பது தேச பக்தர்களின் முடிவு. இன்னைக்கு தேச பக்தர்களின் முடிவு. திராவிட தீய சக்திகள், வெள்ளக்காரன் கைக்கூலிகள், ஹிந்து மதத்தின் விரோதிகள், இந்து மதத்தின் விரோதிகள். ஏன் பழனியில என்ன மாநாடு போட்டீங்க? முத்தமிழ் கடவுள் முருகனுக்கு மாநாடு. ஆமா, அதுக்கு யாரை கூட்டிக்கின்னு வந்து நிறைவுரை? சனாதன ஹிந்து தர்மத்தை டெங்கு, மலேரியா, கொசு மாதிரி அழிப்பேன்னு சொன்ன ஹிந்து விரோதியை கூட்டின்னு வந்து நடத்துவீங்களா? அது முருகனுக்கு மாநாடா? இந்த ஒரு ஆள் இருக்கான் அல்லேலுயா பாபுவா? ஆமா, ஏன்னா நீங்க பாருங்க, எப்பவுமே ஒரு உற்சாகம் தான் மனசுல இருக்கிறத வெளில வந்துடும். என்ன இப்போ அவரோட சின்ன எசமா உதயநிதி ஸ்டாலின், நான் கிறிஸ்தவர், ஹெச் ராஜா இல்ல உதயநிதி, என்ன நான் காதலித்து மணந்த என் மனைவி கிறிஸ்தவர் அப்படின்னு உடனே இந்த அல்லோலியா பாபுக்கு அப்படியே உற்சாகம் பொங்கி அல்லேலுயா அல்லேலுயான்னு கோஷம் போடுறான். யாரோட கோஷம் அது? நாலு மாவடி மோகன் சி லாசரஸோட கோஷம். அந்த நாலு மாவடி மோகன் சி லாசரஸ் யாரு? கும்பகோணத்தை பார்த்தாயா? எத்தனை சாத்தானின் கூடங்கள், நம்ம தெய்வங்கள் இருக்கிற இடத்த அந்த அயோக்கிய பய மோகன் சி லாசரஸ் இன்னி வரைக்கும் இந்த அரசாங்கம் அவனை தொடல, அவனை கைது பண்ணல, அவன் மேல கேஸ் போடல. என் மேல 40 கேஸ் இருக்கு. நான் எல்லா செக்ஷனையும் பார்த்தேன். தூக்கு தண்டனைங்கிறது இல்லையா? ஜெயில போனாலும் பேச வேண்டாம், ஜெயில போனாலும் பேசுவேன். ஹிந்துக்களுக்கா பேசக்கூடாது, ஹிந்து கோவில்களை கொள்ளையடிக்க கூடாதுன்னு சொல்லக்கூடாது ராஜா. அதுக்காக இத்தனை பொய் கேஸ்கள், 40 கேஸ். அந்த மோகன் சி லாசரஸ் சொன்னா அயோக்கிய பய மத வெறியன். என்ன சொன்னா? கும்பகோணத்தில் இருக்கின்ற ஹிந்து கோவில்கள்லாம் சாத்தானின் கூடங்கள்னா, காஞ்சிபுரத்தில் இருக்கிற ஹிந்து கோவில்கள் எல்லாம் சாத்தானின் கூடங்கள்னா, அதை கைது பண்றதுக்கு காவல்துறைக்கு தைரியம் கிடையாதா? நமக்கு மைக்கு வைக்காதங்கிறான், மைக்கு வைக்காத. ஏன் அந்த மோகன் சி லாசரஸ் பேசலாமாங்க? இங்க இருக்கிற காமாட்சி அம்மனை, கும்பேஸ்வரர் கோவில் எல்லாம் சாத்தானின் கூடம்னு சொல்லுவானா? அது காரணம் என்ன? ஆட்சியில இருப்பது ஹிந்து விரோத தீய சக்தி, ஹிந்து விரோதி ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின்.
அதனால பேசுறானுங்க. சொல்றான் என்ன, டெங்கு மலேரியா கொசுவான், எல்லா மாநிலத்திலையும் உனக்கு எதிராக வழக்கு நடக்கிறது. போ, அது எதுக்கு சுப்ரீம் கோர்ட்ல போய் எல்லாத்தையும் ஒரு இடத்துக்கு கொண்டு வான்னு சொல்ற? நீ ஒரு இடத்துலயா பேசின? இந்து விரோத தீய சக்தி உதயநிதி ஸ்டாலினே. நான் சொல்றேங்க, அந்த கருணாநிதி குடும்பத்துல யாரா இருந்தாலும் இந்து விரோதியா தான் இருப்பாங்கிறதுக்கு இந்த உதயநிதி உதாரணமா இல்லையா? அவன் பேசினது, நான் பேசினது இல்லை. நான் சொல்லல, நான் யாரையும் குற்றம் சாட்டவே மாட்டேன். அதோட இல்ல, என்ன பிறந்த அன்னிலிருந்து எனக்கு ஒரு குணம், உண்மை தவிர வேற பேசாதே. அதனால உண்மையை சொல்ல வேண்டியது. அந்த அளவுக்கு இருக்கிற ஹிந்து விரோத தீய அரசாங்கம் நம்மளுக்கு மருது பாண்டியர், மருது சகோதரர்கள், மருதிருவர் அவர்களுடைய பிரகடனம் ஜம்பு துவீப பிரகடனம். காரணம் என்ன? இவன் பூரா பாத்தீங்கன்னா இன்னும் அடுத்தது அதுக்கு வந்தாலும் வந்துருவாங்க. கேரளா அது மலையாள தேசம், கர்நாடகா அது தனி தேசம், ஆந்திரா தெலுங்கு தேசம், தமிழ்நாடு மட்டும் தமிழ் தேசம் இல்லை. இது என்ன அடப்பாவிகளா என்ன? ஆனா இப்ப இந்த மாதிரி நீ எக்ஸ்டெண்ட் பண்ணின்னு போனேன்னு வச்சுக்க, பல்லவ நாடு, சோழ நாடு, சேர நாடு, பாண்டி நாடு பேசுவாங்களா மாட்டாங்களா? நான் பேசல, நான் பேச மாட்டேன். நான் தேசிய ஒருமைப்பாட்டில் நம்பிக்கை இருக்கும். அந்த பாரம்பரியத்துல எனக்கு 7 வயசா இருக்கும்போது 1964 RSS ஷாக்கா போனவன் ராஜா. இன்னைக்கு 61 வருஷம் ஆச்சு நான் RSS ஷாக்கா போக ஆரம்பிச்சு. நான் பேச மாட்டேன். நீ இப்படி எல்லாம் பேசினா அப்படி மக்கள் பேசுவாங்க, ஜாக்கிரதையா இருன்னு சொல்றேன் நான். ஆகவே நண்பர்களே, இன்னைக்கு இந்த பிரகடனத்தை பற்றி நாம பாராட்டி மருது சகோதரர்களுக்கு நம்முடைய மரியாதையை செலுத்துவதற்காக கூடினா காவல்துறை அதற்கும் தடை போடுகிறது. என்ன காரணம்? நீ ப்ரோ பிரிட்டிஷா பேசினா அனுமதி உண்டு, மைக் வச்சுக்கலாம், இல்லைன்னா மைக் வச்சுக்கலாம். தேசபக்தி பேசுறியே, தேச விரோதமா பேசணும், பொய் பேசணும். இது அது என்ன மு.க. ஸ்டாலின், முத்துவேல் கருணாநிதி, அது வேற மாதிரி சொல்றாங்க, அவுரங்கசீப் ஆட்சிங்கிறாங்க. என்ன அது மாதிரியா பொய் பேசிக்கிட்டே இருக்கிறதுக்கு ஒரு சர்க்கார். அதெல்லாம் எத்தனை நாளைக்கு? எண்ணி 9 மாசம். அதுக்கப்புறம் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி வீட்டுக்கு போகும், கட்சி சிதைந்து கண்ணா சின்ன பின்னமாகும். ஆகவே இனிமேல் தேசபக்த உணர்வோடு விளையாட வேண்டாம் என்று இந்த தமிழகத்தில் இருக்கின்ற ஹிந்து விரோத தீய அரசை கேட்டுக்கொண்டு மருது சகோதரர்களுக்கு நம்முடைய சிறந்தாழ்ந்த வணக்கங்களை தெரிவித்து வார்த்தைகளை நிறைவு செய்கிறேன். வணக்கம்.
அதே மாதிரி ஏற்கனவே நம்ம நண்பர் சந்திரசேகர் கேட்டிருக்காரு. நிச்சயமா இங்க நான் மே மாசம் இறுதிக்குள்ள 26 மே இறுதிக்குள்ள வந்து அதுக்கு அடிக்கல் நாட்டும் நிகழ்ச்சிக்கு நிறைவு செய்கிறேன்.
மிக அற்புதமாக சிறப்புரையாற்றிய அருமை அண்ணன் ஹெச் ராஜா அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டு.